Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த vlogல என்ன பார்க்க போகிறேன்னா pongal vlog plus போகி அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னு தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இது புதுசாக வந்து மீஷோவில் வாங்கியிருக்கேன், அதுக்காக தான் இவ்வளோ பில்டப்பு. சென்டட் கேண்டில் வந்து ஏற்றி வச்சேன்னா கொஞ்சம் நறுமணத்தோடு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு. ஏன்னா பொங்கலுக்கு வீடு க்ளீன் பண்ணி ரொம்பவே வந்து டயர்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் போகி நாள் வர வரைக்குமே வந்து க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டே தான் இருந்துச்சு. சின்ன குழந்தைங்க வீட்டில் இருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்து ரைஸ் எதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, நாங்கள் போகி நாள் அன்றைக்கி எதையும் வந்து இது பண்ணக்கூடாது, அதுக்காக வந்து ரைஸில் வந்து ஒரு ஸ்வீட் பண்ணுவோம். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வடை சட்டியில் போட்டு இது பண்ணி எடுத்துக்கலாம், ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரௌன் கலராக வந்தால் போதும், ரொம்ப கருகக்கூடாது. இது வந்து எப்போவுமே வந்து தை நாள் அன்றைக்கி வந்து அம்மா இந்த ஸ்வீட் பண்ணுவாங்க. ஆனால் மன வருத்தம் என்னென்னா, ஊருக்கு போகாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சொந்தமான வீட்டில் pongal வந்து ஃபஸ்ட்டு டைம் வைக்க போகிறோம். அது ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருக்குது, ரொம்ப பிளஸ்டாகவும் இருக்குது. ஏன் ஊருக்கு போகலைன்னா, ஸ்ப்ருஹா குட்டிக்கு லீவும் இல்லை, அவருக்கும் ஆஃபீஸ் ஒரு நாள் தான் லீவு, சாட்டர்டே சண்டே மண்டே மட்டும்தான். திரும்பவும் வந்து போயிட்டு திரும்பவும் வர முடியாது. ஸோ அதனால் வந்து டிசைட் பண்ணிவிட்டு போகலை. இப்போ வந்து நம்ம போகி பண்டிகை அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா, காப்பு கட்டுவோம், ப்ளஸ் காய் வந்து நாட்டுக்காய் எல்லாம் போட்டு சாமிக்கு படைப்போம். இது வந்து என்ன ஐதீகம்னா, சாமியை வந்து வீட்டுக்கு அழைக்கிற மாதிரி. ஸோ நான் ரைஸ் ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, நான் அவரைக்காய் உரிச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே வந்து இது ஆறி போச்சு. அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொரகொரப்பாக இல்லை, ஓரளவுக்கு கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ஸ்வீட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். ஆனால் என்ன சர்ப்ரைஸ்னால், இந்த vlogல வந்து இந்த ஸ்வீட்டை இன்க்ளூட் பண்ண முடியல, ஏன்னா நான் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ சாரி, இன்னொரு டைம் வந்து நான் இது பண்ணி நான் உங்களுக்காக வந்து நெக்ஸ்ட்டு vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன் வந்து இன்றைக்கே நாங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா, காப்பு கட்டினதுக்கப்புறம் எதுவுமே வந்து சுடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் இதில். தோசையாகட்டும், வடை, போண்டா அந்த மாதிரி எல்லாம் வந்து எதுவும் சுடக்கூடாது. அதுக்காக வந்து இப்போவே வந்து ரோஸ்ட் பண்ணி அம்மா வச்சுக்கோங்க, இதுதான் ஐதீகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வாசத்துக்காக கொஞ்சம் ஓமத்தை வந்து கையில் கசக்கி போடுறேன். அம்மா வந்து மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா அரைச்சிக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ஓமம் ஸ்மெல் வந்து பிடிக்காது, அது வந்து ரொம்பவே கொடுக்குங்கிறனால லைட்டாக ஃப்ளேவருக்காக மட்டும் நான் கையில் வந்து இது பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இது வந்து நெக்ஸ்ட் டே தானே பண்ண போகிறோம். அதனால் வந்து நான் ஜாரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். அம்மா வந்து நாளைக்கு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சரி போட்டு வச்சாச்சு. அவரைக்காய் இருக்கிறதுலே டிஃபிகல்ட்டான டாஸ்க் வந்து இந்த அவரைக்காய் உரிக்கிறது தான். சரி அவரைக்காய் உரித்து வந்து பாக்ஸில் போட்டு வச்சுட்டு வந்துட்டு காப்பு கட்டலாம். ஏன்னா வந்து 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். அதனால் வந்து 4:30க்குள்ளே கட்டிடணும்னு சொல்லிட்டு அவர் போய் காப்பு வந்து வாங்கிட்டு வந்தார். நம்ம ஊரில் இருக்கிறப்போ வந்து மாவலை, வேப்ப இலை, துளசியோட அருமை புரியல. ஆனால் வெளியூரில் வந்து இருக்கிறப்போ தான் அதோட அருமை புரியுது. 5 காப்பு கட்டு வந்து 200 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார். அது கேட்டவுடனே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தான் தெரியுது, ஊரில் இருக்கும்போது அதோட அருமை புரியாது, வெளியே இருக்கிறப்ப தான் புரியுது. நான் வந்து அதை வந்து ஒரு 7 வாக்கில் பிரித்து கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எப்போவும் ஊரில் இருந்தால் அத்தை வந்து பிரித்து கொடுப்பாங்க, இவர் நீட்டாக எடுத்து வைப்பார். ஸோ நோகாமல் நம்ம எப்போவும் வந்து நோம்பி கொண்டாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து இவர். ஸோ நான் என்னை வந்து பிரித்து கட்டி கொடுக்க சொன்னார். நானும் உட்காந்து ஒரு வழியாக கட்டி கொடுத்துட்டேன். அவர் அதுக்கப்புறம் வந்து வைக்க போயிட்டார். ஸோ கீழே எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முன்னாடி கேட்டில் வந்து 2 ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணோம். ஆனால் அது விழுந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா வந்து அங்கே கேப்பே இல்லை. கடைசியில் நான் வந்து ஓரளவுக்கு போட்டு சொருகி வச்சுருந்தேன். கரும்பு வந்து நல்லா பெருசாக வாங்கிட்டு வந்திருந்தார். நான் வந்து என்ன சொல்கிறது, லைஃப்லேயே வந்து கரும்பு வச்சு பொங்கலை வந்து செலப்ரேட் பண்ணதில்லை. கரும்புனா வாங்கி சாப்பிடுவோம், பட் சுற்றி வச்சு pongal வச்சதில்லை இது வரைக்கும். இப்போ சரி இந்த டைம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறக்காக வந்து வாங்கிட்டு வந்தார். ஸோ வீடு சுற்றியும் வந்து காப்பு வச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து சாமிக்கு படையல் போடுறதுக்கு சமைக்க போகலான்னு சொல்லி கிளம்புனோம். ஆனால் வந்து இங்கே வந்து எல்லோரும் எப்படி செலப்ரேட் பண்ணுவாங்கன்னா, பெங்களூரில் பட்டம் விட்டு மகா சங்கராந்தி அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் நான் வேலைக்கு போகிறப்போ எடுத்துகிட்டு வருவாங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, எள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அவங்க ஒரு ஸ்வீட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு ஸ்பெஷலு. ஸோ பட்டம் விட்டு விளையாட்டு இருந்தது பார்த்தது குஷி ஆயிடுச்சு. ஸோ காப்பு வந்து கட்டி முடித்தோடனே அதை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய ப்ராசஸ். ஸோ இப்போ என் பிள்ளைங்க எப்படி க்ளீன் பண்ணாங்கன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ டக்கு டக்குன்னு அவங்கள வந்து விரட்டி விட்டுட்டு க்ளீன் பண்ணலான்னு எடுத்துகிட்டு இருக்கப்போ திரும்பவும் வந்து தொந்தரவு கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு போர் அடிக்குது 3 நாள் லீவில். ஸோ ஒரு வழியாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லி போகிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, எல்லோரும் வந்து பட்டம் விட்டுட்டு இருக்காங்க, எனக்கும் பட்டம் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நாங்கள் ஃபேன் கத்தாடி விடுறோம் அப்படின்னு சொல்லி விளையாண்டுருந்தாங்க. நீங்கள் விளையாடுங்க, நான் போய் சாமிக்கு படையலுக்கு வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ படையல் போடுறப்போ என்ன பண்ணுவோன்னா, எல்லாமே நாட்டுக்காய் தான் வந்து வாங்குவோம். அதில் மெயினு அவரைக்காய், இந்த உரிச்ச அவரைக்காய் எடுத்துகிட்டு இந்த அவரைக்காய் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து பம்ப்கின், அரசாணிக்காய், அதுக்கப்புறம் பீக்கங்காய், இதெல்லாம் தான் வந்து ரொம்ப முக்கியமான காய். அம்மா வந்து 3 போடு, 5 போடு, இல்லைன்னா 7 காய் போட்டு பண்ண அப்படின்னாங்க. நான் வந்து 5 காயாகவே வந்து போட்டுட்டேன். எப்போவுமே என்னோடய ஃபேவரட் நம்பர் வந்து 5 தான். அதனால் சரி 5 காய் போட்டு சாமிக்கு படைக்கலான்னு. நாம் வந்து சாம்பாரும் வச்சுக்கலாம், பச்சை பயிரும் வச்சுக்கலாம். நாங்கள் காலையிலேருந்து நான் சாப்பிடல, அவங்க வந்து கர்ட் ரைஸ் வந்து சாப்பிட்டாங்க. ஏன்னா ப்ளெயினாக ரைஸ் வச்சுட்டேன். ஏன்னா மதியம் எதுவும் சாப்பிட்டது கூடாது, நைட் எப்போ இருந்தால் வந்து சாமிக்கு படையலுக்கு போடுவோன்னு சொல்லிட்டு அப்போ சாப்பிட வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூன் வந்து கர்ட் ரைஸ் கொடுத்துட்டேன். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த பம்கின் அறுக்கிறதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வந்துருச்சு. இதுக்கிடையில் வந்து சஷ்டி குட்டி வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காய் வந்து அரசாணிக்காய், அதுக்கப்புறம் பீக்கங்காய், நான் வந்து அடுத்தது க்ளீன் பண்ணது வந்து அவரைக்காய். யாராவது கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்களான்னு இருந்துச்சு. ஏன்னா காலையிலேருந்து அவ்வளோ வேலை. நான் சாட்டர்டேவே வீடு தொடச்சிக்கலாம், சண்டே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலான்னு தான் யோசித்தோம். ஆனால் வந்து க்ளீனிங் ப்ராசஸே வந்து போயிட்டு இருந்துச்சு. அவருக்கும் ஆஃபீஸ் வேலை டைட்டாகவே இருந்துச்சு. 2 குட்டி மேனேஜ் பண்ணி ஹோல் வீடு க்ளீன் பண்ணி டீ கட்லரிங் பண்ணுறக்குள்ளே போது போதுன்னு ஆயிடுச்சு. அது கிச்சனில் இருக்கிற கேபினெட் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து சூன் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். என்னடா pongal முடிஞ்சு ஷேர் பண்ணுறான்னு யோசிக்காதீங்க. எங்களுக்கு வந்து டைம் இல்லை, அதனால தான் வந்து ஷேர் பண்ண முடியல. ஸோ எல்லா காயும் சூப்பராக கட் பண்ணி வந்து தாளிக்க போட்டாச்சு. நான் ஒன்றும் பண்ணல, உப்பு டேஸ்ட்டு பார்க்கக்கூடாது இல்லையா, சாம்பார் தூள் மட்டும் ஆட் பண்ணி நல்லா வேக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாமிக்கு படையல் போடலான்னு சொல்லி வந்தாச்சு. 6:30 மணிக்கு தான் கரெக்டாக வந்து படையல் போட்டோம். ஏன்னா கொஞ்சம் பருப்பெல்லாம் வேக வச்சு எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இந்த விளக்கு வந்து துளசி செடிக்கு டெய்லியும் இப்போ பற்ற வச்சிட்ருக்கேன் 1ஆம் தேதியிலேருந்து. ஸோ கண்டினியூஸாக இந்த இயர் ஃபுல்லாக பண்ணணுன்னு வந்து வேண்டியிருக்கேன். ஸோ படையல் போட்டுட்டு சாமிக்கு வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூஜை பண்ணவுடனே ஸ்ப்ரூஹாவுக்கு எப்போவுமே வர்றது லெஃப்ட்டு தான். அவளை பார்த்துட்டு சஷ்டி குட்டியும் வந்து லெஃப்ட் ஹேண்டில் வந்து கும்பிட்டான். சாமி கும்பிட்டு முடித்தோடனே பாப்பாங்களை எல்லாம் வந்து ஊட்ட வச்சுட்டு பிக் பாஸ் ஃபைனல்ஸ் அன்றைக்கி போயிட்டு இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பார்த்துட்டு கீழே கோலம் போட போயாச்சு. ஸோ இதுதான் வந்து நான் சிம்பிளாக சிங்கிள் உமனாக போட்ட கோலம். எனக்கு எந்த ஹெல்ப்பும் இல்லை, நானாக வந்து போட்டது. இது நெக்ஸ்ட் டே pongal அன்னைக்கு எடுத்த vlog. ஸோ காலையில் வந்து pongal வைக்கலான்னு சூரிய pongal வைக்கணும்னு ஆசை தான், ஆனால் எந்திரிக்க முடியல. அதனால் சரி 9 o'clock மேலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து க்ளீன் பண்ணிட்டு போய் படுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு விபூதி எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே செங்கல் வச்சு அடுப்பு வச்சு வைக்கணுன்னு தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிகிட்ருந்தோம். ஆனால் வந்து விறகெல்லாம் எடுத்துகிட்டு வரல.
அதனால் வந்து சரி இந்த டைம் கேஸில் வச்சுட்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து வெளியே மேலே மாடியில் வந்து செங்கல்ல வச்சுக்கலாம், இல்லைன்னா அடுப்பு வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பொங்கலுக்கு அப்புறம் தான் வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக காலையில் 5:30க்கே வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் பாப்பு குட்டிங்களும் வந்து நைட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு, நானும் தூங்குறதுக்கு லேட்டானதுனால எந்திரிக்க முடியல. ஸோ நாங்கள் வந்து பருப்பெல்லாம் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம், பச்சரிசியில் தான் வைப்போம். இது கம்பல்சரி எங்கள் இதில். பச்சரிசி வந்து நல்லா ஒரு 2 வாட்டி அலாசிட்டு அந்த பச்சரிசி தண்ணியில் தான் வந்து நாங்கள் pongal வைக்கணும். ஸோ நல்லா ஒரு முன்னாடி 2-3 வாட்டி அலாசி கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆரோ வாட்டரை ஃபில் பண்ணி ஒவ்வொரு டைமாக அலாசி அந்த பானையை வந்து நிரப்பணும். ஸோ நான் வந்து ஊர்லேருந்து வரும்போதே குட்டி சட்டி போதும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து வாங்கினது தான், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ வந்து அலாசி அலாசி ஊற்றிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் முக்கால் பானை வந்தோடனே வந்து அதில் வந்து பால் மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஐயோ கரும்பு வைக்கலையே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துச்சு. சரி இங்கே எப்பட்றா கரும்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. பாருங்கள், தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தேன். ஆனால் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதை பாதியாக உடச்சி அந்த 2 இதை கட்டி ஸோ ஃபைனலாக வந்து என்னோடய ஆசையை வந்து ஃபுல்ஃபில் பண்ணார். அவருக்கு ரொம்பவே thanks. எனக்கு வந்து கரும்பு வச்சு pongal வைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் இந்த மாதிரி pongal யாரும் வச்சுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பானையை வச்சு கேஸ் பற்ற வச்சுனே ஒரு பயம் வந்துருச்சு. நல்லபடியாக பொங்கணும், ஃபஸ்ட்டு டைம் யாரோட ஹெல்ப் இல்லாமல் நம்ம வைக்கிறோம் இல்லையா. ஸோ அதெல்லாம் பொங்குறக்குள்ளே வந்து சைடில் வந்து வெல்லமெல்லாம் தட்டி வச்சிட்டோன்னா பொங்கினோடனே ரைஸ் போட்டு வெந்தோடனே ஈஸியாக வந்து இருக்குங்கிறதுக்காக சைடில் வெல்லமும் தட்டி எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக பொங்குற நேரத்துக்கு பாப்புக்குட்டியும் கூப்பிட்டு வந்துட்டேன், நல்லா வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி தான் வந்து பொங்குச்சு. பொங்குன உடனே வந்து மூஞ்சில சந்தோஷம் தாங்க முடியல. ஸோ கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்து சைடில் வச்சுட்டு வந்து ரைஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். சாமியை வேண்டி வந்து போடணுன்னு சொல்லி அத்தை சொன்னாங்க. ஆனால் அவங்க ஒவ்வொரு வாட்டி கால் பண்ணி கேட்டாங்க பொங்குச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஆனால் நல்லாவே பொங்குச்சு. ஸோ உங்கள் வீட்டில் எப்படி பால் பொங்குச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வழியாக வந்து பொங்கினோடனே ஒரே குஷி ஆயிடுச்சு. ஏன்னா இது ஃபஸ்ட்டு டைம் வந்து யாரோட ஹெல்ப் இல்லாமல் நானும் பண்ணுறேன். அம்மா வந்து கால் பண்ணி கேட்டாங்க, காமி உன்னோட pongal எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா அம்மா அப்பா வீட்டுக்கு போகாமல் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைம் கல்யாணம் ஆன நாள்லேருந்து இப்போது நாங்கள் தனியாக வந்து pongal செலிப்ரேட் பண்ணுறது 2024 இதுதான் வந்து ஃபஸ்ட்டு pongal.
அதுக்குள்ளே வந்து பூ போட்டு உருளையில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து ரெடி பண்ணி முன்னாடி கொண்டு போய் வச்சேன். இது வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். நான் எக்ஸிபிஷன் போனேன்னு சொல்லி ஒரு மினி vlogல கூட போட்டிருப்பேன். அங்கே வந்து வாங்கினது தான். எவ்வளோனா 200 ருபீஸ் மண்ணில் செஞ்சது தான். நான் அங்கே கோயம்புத்தூரில் போயிட்டு இதில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கலை. இப்போதைக்கு இது வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரைஸ் வந்து இதெல்லாம் பண்ணுறக்குள்ளேயே ரைஸ் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூப்பராக வந்து சர்க்கரை பொங்கலை வந்து ரெடி பண்ணிட்டேன். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு என்ன பாயாசம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப இதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சு நல்லா கிண்டி அந்த சூட்லேயே வந்து நல்லா இலகுறப்போ அது பொங்கலாக வந்து மாறிடுச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் பண்ணுற மாதிரியே இல்லை. என்ன சொல்கிறது, ரொம்ப பிளஸ்டாக வந்து அன்றைக்கி ஃபீல் பண்ணேன். நாங்கள் வந்து மேலே சூரியன் பொங்கல் போட்டோம். அந்த கிளிப்பாக எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ வீட்டில் வந்து சும்மா சாமிக்கு முன்னாடி போட்டு பூஜை பண்ணது மட்டும்தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அவர் இருக்கிறப்போ அவர் தான் எப்போவும் பூஜை பண்ணணும்னு நான் ஆசைப்படுவேன். விளக்கெல்லாம் நான் பற்ற வச்சிருவேன். ஆனால் சும்மா கற்பூரம் காமிச்சு எல்லாத்துக்கும் காமிக்கணும்னு ஆசைப்படுவேன். இதுதான் வந்து குட்டீஸோட அட்டையர் அன்னைக்கு. ஸோ ஜின்னு அது வந்து பாப்பியோடது. ஸோ ஃபைனலாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. இப்படி தான் வந்து சிம்பிளாக எங்களோட பொங்கல் நாள் வந்து போச்சு. உங்களோடது எப்படி போச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye.